Hi guys, welcome back to our channel. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது மேக்ஸி ட்ரெஸ்ஸில் சைட் ஜாயின் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. நம்ம வந்து டாப் போர்ஷனில் வந்து ஒரு 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடுறோம். அதே மாதிரி கீழே வந்து ஸ்கர்ட் பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தையலுக்கு கண்டிப்பாக விடணும்ல. ஸோ அதை எப்படி நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணுறீங்க எப்படின்னு அது எனக்கு கிளியராக தெரியலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபேப்ரிக்கில் நான் வந்து அம்பர்லாக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல் சர்க்கிள் வந்து இது நம்ம தைக்க போகிறோம். அதே மாதிரி லைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கிள் டைப் இல்லாமல் ஸ்கர்ட் டைப் மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பாருங்கள் லைனிங்கோட ராங் சைடு. ஸோ இதுக்கு லைனிங்கோட நல்ல பக்கம் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா லைனிங் வந்து கொஞ்சம் பத்தலைன்னு சொல்லி சைடில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை ஜாயின் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த லைனிங்கையும் நம்ம சாரியோட மெயின் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, பாட்டம் பீஸு, இதையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இது ஜாயின் பண்ணும்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ அம்பர்லா நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து பாடி பீஸ் வெட்டியிருந்தோம் பார்த்தீங்களா, டாப் போர்ஷன், அதை வச்சு தான் நம்ம வந்து லைனிங்கும் அளவெடுப்போம். அதே மாதிரி அம்பர்லாக்கும் ஃபுல் சர்க்கிள் அம்பர்லா நீங்கள் நம்மளோட வீடியோவில் போய் பாருங்கள். இல்லைன்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மாதிரி கொடுக்குறேன், இல்லை மேலே ஐக்கான்லேயும் ஷோ ஆகும். இந்த அம்பர்லா வந்து கட்டிங் வீடியோ நான் அதில் இருக்குது, நல்லா போய் பாருங்கள். அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடி போர்ஷனை வச்சு தான் நான் வந்து அந்த அம்பர்லாவுக்கு வந்து அந்த வேஸ்ட் லைன் வந்து நான் கட் பண்ணுறேன். அப்போ அதை கட் பண்ணும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு தையலுக்கு விடுறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதில் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விடலாம் தேவையில்லைங்க. நம்ம வந்து அந்த வேஸ்ட் லைன் நம்ம வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு அந்த ஷேப் வந்து நம்ம வேஸ்ட் லைன் கொடுத்துட்டு லைட்டாக கொஞ்சம் கர்வ் கொடுத்து நம்ம வந்து அதுக்கப்புறம் ஹைட் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அம்பர்லாலாம் கட் பண்ணுறதான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ இப்போ வந்து பாருங்கள், இப்போ நான் வந்து லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு அப்படி அட்டாச் பண்ணும்போது லைனிங் வந்து கொஞ்சம் அதிகமாக வருது அப்படின்னா ஒன்றும் இல்லை, குட்டியாக ப்ளீட் வந்து நம்ம வச்சுக்கலாம். அப்படி சப்போஸ் வந்து கம்மியாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கம்மியாக வருதா அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக தான் கட் பண்ணியிருப்போம், கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை நீங்கள் வந்து முன்னாடி தைக்கிறதுக்கு முன்னாடி வச்சு பார்த்துக்கணும், ஓகேங்களா. ஸோ அதை வந்து நீங்கள் கட்டிங் பார்ட் வந்து தெளிவாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து புரியும். இப்போ பாருங்கள், டாப் போர்ஷனோட பாட்டம் போர்ஷனை வச்சு நான் ஜாயின் பண்ணிடுறேன். ரெண்டு அளவும் கரெக்டாக வருது. ஸோ இதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையுமே வந்து வச்சு தையல் போட்டுக்கணும். டாப் போர்ஷனையும் பாடி போர்ஷனையும் வச்சு தையல் போட்டுக்கோங்க.
இதே மாதிரி பேக் பார்ட்டுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கலாம். டாப் போர்ஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் போர்ஷன். இதுக்கும் நான் வந்து கீழே லைனிங்கோட மெயின் ஃபேப்ரிக்கை அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் நம்ம வந்து டாப் போர்ஷனோட அட்டாச் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப பெரிய டவுட் வருங்க. அதாவது இப்போது நான் டாப்பும் பாட்டமும் ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாயின் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஷோல்டர் அட்டாச் பண்ணி ஸ்லீவும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணால் நமக்கு வந்து ட்ரெஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ கரெக்டாக அந்த வெயிஸ்ட் லைன் வர இடத்துல நான் கரெக்டாக ரெண்டும் ஈக்குவலாக வர மாதிரி வச்சுட்டு நான் ஒரு பின் வந்து பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஆம்ஹோல் லைனும் கரெக்டாக வர மாதிரி பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி வச்சுட்டு ஒரு பின் வந்து நான் பண்ணிக்கிறேன். வந்து அம்பர்லா ஒரு லாங் ட்ரெஸ்ஸு இல்லை மேக்ஸி கவுனு ஃப்ராகு நீங்கள் எதாக இருந்தாலும் லைனிங்கை வந்து தனியாகவும் மெயின் ஃபேப்ரிக்கை வந்து தனியாகவும் அட்டாச் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எப்படி சொல்கிறேன், நடக்கக்குள்ளே வந்து ரொம்ப கன்வீனியன்டபுளாக இருக்கும். நீங்கள் அதுவே வந்து லைனிங்கோட மெயின் ஃபேப்ரிக் ரெண்டையும் சேர்த்து ஒன்றா சைட் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து எப்படி சொல்கிறேன்னா ஒரு டால் மாதிரி ஒரு நடக்கக்குள்ளே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது, அந்த மாதிரிலாம் இருக்காது. இதுவே நீங்கள் லைனிங் தனியாக மெயின் ஃபேப்ரிக் தனியாக அட்டாச் பண்ணியிருந்தீங்கன்னா, சைடு ஜாயினிங் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்லீவ் ஓப்பன் ரவுண்டை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஸ்லீவ் ஓப்பன் ரவுண்டு, இந்த arm hole round, waist line, இது எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தையல் எங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்கிறத நல்லா கவனிங்க. இவங்களோட ஆம் ஹோல் வந்து 8.25 நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வெயிஸ்ட் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு 8, அதாவது வெயிஸ்ட் ரவுண்டு டோட்டலாக வந்து 32, அதை நம்ம 4ஆல் டிவைட் பண்ணும்போது 8ங்கிறது வரும். கொஞ்சம் லூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து ஒரு 8.25 இல்லை 8.5 அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்பு சுற்றளவும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வெயிஸ்ட் லைனை மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக நம்ம வந்து சென்டரை வந்து தெரியும், நம்ம அந்த மடித்து போட்டிருந்தோம் இல்லையா, அதே நமக்கு தெரியும். அதில் இருந்து ஒரு 8.25 இன்ச்சு வந்து இவங்களுக்கு வெயிஸ்ட் லைனாக மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மார்க்கிங்லாம் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணி வச்சுருங்க. பண்ணி வச்சுட்டு ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கீழே பாட்டம் போர்ஷனில் லைனிங் தனியாகவும் மெயின் ஃபேப்ரிக் தனியாகவும் ஜாயின் பண்ண போகிறோம். நல்லா கவனிங்க.
இப்போது நான் வந்து கீழே அந்த வெயிஸ்ட் லைனில் இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நல்லா கவனிங்க, வெயிஸ்ட் லைனில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். மெயின் ஃபேப்ரிக் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு மெயின் ஃபேப்ரிக்கையும் ஃபஸ்ட்டு ஒன்றா வச்சு தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக இந்த எட்ஜில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி இந்த மெயின் ஃபேப்ரிக் ரெண்டையும் ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து ஒரு 2 தையல்னா 3 தையல் வந்து சைடில் போட்டுக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாகவே வந்து சுருக்கம்லாம் எதுவும் இல்லாமல் நீட்டாக நீங்கள் வந்து தையல் போட்டு எடுத்துடுங்க. ஸோ இதோட எட்ஜை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு தையலும் நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா தையல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இனி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அதே மாதிரி வெயிஸ்ட் லைனில் இருந்து லைனிங்கை மட்டும் ஜாயின் பண்ணுறோம். ஃப்ரண்ட்டு பேக்கு லைனிங்கை மட்டும் ஜாயின் பண்ணுறோம். நல்லா கவனிங்க, இந்த மெயின் ஃபேப்ரிக் நான் இந்த பக்கம் அப்படியே அலைக்கா எடுத்து இந்த பக்கம் விட்டுட்டேன். இப்போது லைனிங் ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். மெயின் ஃபேப்ரிக் ரெண்டையும் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த லைனிங் பார்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுலேயும் நீங்கள் வந்து ஒரு 2 தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது கீழே வெயிஸ்ட் லைனில் லைனிங் தனியாகவும் மெயின் ஃபேப்ரிக் தனியாகவும் அட்டாச் பண்ணிட்டோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ் ஓப்பன் ரவுண்டில் நம்ம அளவுகள் மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அளவுகள்லேருந்து கரெக்டாக தையல் போட்டுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி இந்த வெயிஸ்ட் லைனுக்கு கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் நல்லா கவனிங்க. இந்த லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் தனித்தனியாக இருக்குது பாருங்கள். இந்த லைனிங்கும் நம்ம தனியாக அட்டாச் பண்ணியிருக்கோம். மெயின் ஃபேப்ரிக்கும் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அப்படியே அந்த தையல் நம்ம கொண்டு வரோம்ல, அப்படியே லைட்டாக ஒரு கர்வ் மாதிரி கொண்டு வந்து ரெண்டையும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி விட்டுறணும். அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி தான் இன்னொரு பக்கமும் நீங்கள் தையல் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே அழகான சூப்பரான மேக்ஸி வந்து ரெடி ஆகிடும். இந்த இன்னொரு பக்கம் நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் தனித்தனியாக ஜாயின் பண்ணதுனால லைனிங் அந்த பக்கம் மெயின் ஃபேப்ரிக்கும் தனித்தனியாக இருக்கும். ஸோ அதனால் அந்த சுருக்கம்லாம் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுட்டு அப்படியே ஒரு கர்வ் மாதிரி கொண்டு வந்து இப்படி முடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you.